தமிழகம் தென் மாவட்டங்களுக்கு வந்து முன்னுரிமைன்னு சொல்றாங்க. இப்போ தூத்துக்குடி ஹார்பரு, குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம் அப்படின்றாங்க. வெறும் அறிவிப்பு மட்டுமே வந்துட்டே இருக்கு.
இது வெறும் அறிவிப்புங்க, நீங்க வெறும் முன்னுரிமை கொடுக்க வேணாம். 2 வெள்ளத்திற்கு இவ்வளவு பெரிய இழப்புக்கு இத்தனை ஆயிரம் மக்கள் சிந்திய கண்ணீருக்கு நியாயம் வழங்குங்க. 3 அமைச்சகரினுடைய குழு அனுப்பப்பட்டது. சென்னையை பார்க்க, தூத்துக்குடியை பார்க்க. உள்துறை அமைச்சகத்தினுடைய குழு, அதே போல வந்து நிதி அமைச்சகத்தினுடைய குழு, அதே போல வேளாண்மை துறை அமைச்சருடைய குழு, 3 குழு அனுப்புறீங்களா? ஒன்றிய அமைச்சர்கள் வந்து பார்வையிட்டாங்கல்ல, எல்லாம் பார்வையிட்டு 3 குழுவும் பார்வையிட்டு அறிக்கை கொடுத்தாங்கல்ல. அந்த அறிக்கை என்ன கொடுத்தாங்க? வெள்ளமே வரலன்னு கொடுத்தாங்களா? தண்ணியே மழையே பெய்யலன்னு கொடுத்தாங்களா? எந்த விதமான பேரிடர் நடக்கலன்னு அறிக்கை கொடுத்தாங்களா? அந்த குழு கொடுத்த அறிக்கையை ஒன்றிய அரசு வெளியிடணும். இந்த குழு வந்து இந்த அறிக்கை கொடுத்தது, எனவே நாங்கள் நிதி கொடுக்கவில்லை என்று சொல்லுகிற தைரியம் தமிழ்நாட்டினுடைய பாஜகவுக்கு, ஒன்றிய அரசினுடைய பாஜகவுக்கு இருக்கிறதா? ஒரு பைசா நிதியை கூட இன்றைக்கு வரை கொடுக்க மறுத்துட்டு, அந்த குழுவினுடைய அறிக்கையை வெளியிட மறுத்துவிட்டு நாங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்று வாய்ப்பேச்சு பேசுவதை தமிழ்நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். இவர்களது போலி அரசியல் அம்பலப்படுத்துவார்கள்.
சார், தமிழகத்துக்கு இரண்டாவது முறையாக மோடி திருப்பி வராரு, மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு வராரு. இதை நாடாளுமன்ற தேர்தலுக்காக பாக்குறீங்களா இல்ல வந்துட்டு?
இல்லைங்க, ரெண்டாவது முறை இல்லைங்க, இந்த 5 முறை வருவதற்கான அவருடைய திட்டங்கள் தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருப்பாரு. வந்த வேகத்தில் தமிழ்நாட்டு மக்கள் திருப்பி அனுப்பி கொண்டே இருப்பார்கள். நன்றி, வணக்கம்.